ஏசப்பாவுக்கு சோத்திரம். என் பேர் மகேஸ்வரி. எங்கள் ஊர் கொங்கம்பாளையம். நான் வந்து எனக்கு பிசாசு தொல்லையால் நான் கடவுளுக்குள்ளே வந்து ரட்சிக்கப்பட்டேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்னை வந்து சர்ச்சுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எங்கள் பொண்ணு வந்து இறந்துட்டாங்க. ஏ நம்ம சாமிக்கு அந்த சாமிக்கு ஒத்து வராமல் தான் குழந்த உசுரை எடுத்துருச்சுன்னு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு உசுரை கொடுத்த சாமி என் புள்ள உசுரை எடுக்காதுன்னு சொல்லி நான் வந்து ஏசப்பா தான் எனக்கு முக்கியம், அவர் தான் எல்லாத்தையும் கொடுத்தாருன்னு சொல்லி நான் நம்பிக்கை விசுவாசத்தோட சர்ச்சுக்கு நான் ஏசப்பா மேலே நம்பிக்கை வச்சு வந்தேன். அதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை கஷ்டங்கள் வந்தாலும் நான் கடவுள் மேலே உறுதியாக இருந்தேன். அதுக்கப்புறமா எங்கள் பையன் வந்து பயங்கரமான இந்து சாமிக்குள்ள ஒரு பயங்கரமான பக்தி விருத்திக்குள்ளே இருந்தாங்க. எங்கள் பையனை வந்து அவ்வளோ அந்த வயசு உள்ள பையனை வந்து கடவுளுக்குள்ளே கொண்டு வரவே முடியாது. சின்ன குழந்தையா இருந்தால் சொல்லி கொடுத்து கொண்டு வந்துடலாம். குறிப்பிட்ட வயசுல உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு பையனை கடவுளுக்குள்ளே கொண்டு வர முடியாது. நான் ஏசப்பாட்ட நான் சிரித்த நேரத்தை விட கடவுள் சமூகத்தில் உட்காந்து ஜெபம் பண்ண நேரம் தான் அதிகமாக இருக்கும். எங்கள் பையனுக்காக ரொம்ப பிரயாசப்பட்டு நான் கண்ணீரோட ஜெபம் பண்ணேன். எங்கள் பையனை கடவுள் வந்து ஏற்ற வேளையில் கடவுளுக்குள்ளே தான் என் பையனாகவே ரட்சிக்கப்பட ஆண்டவர் உதவி செய்தார். அதுக்கப்புறம் இப்படி எல்லாத்தையும் வந்து குடும்பத்தையே கொண்டு போயிட்டா கடவுளுக்குள்ளே. எங்கள் சொந்த பந்தமெல்லாம் எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் இவ நல்லாயிரா, நம்ம மட்டும் நல்லாக முடியலன்னு சொல்லி அவங்க வந்து சர்ச்சுக்கே போகிறக்கெல்லாமே எங்களை பண்ணாங்க. என் பையனையெல்லாம் இந்துக்குள்ளே கொண்டு வரணுன்னு. அதுக்கப்புறம் எங்கள் பையனை வந்து ஏசப்பா தான் முக்கியம்னு சொன்னானே அவங்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து எங்களையெல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க போய் கேவலமான சாமியை கும்பிட்றாங்கன்னு, எது நடந்தாலும் எங்களுக்கு ஏசப்பாக்குள்ள தான் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வைராக்கியமாக இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு எங்கள் பையன் நாங்களாம் இருக்கவே கூடாது, இறந்துடணும்னு சொல்லி செய்வன மந்திரம் பயங்கரமாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பையன் வந்து ஒரு விபத்து, பயங்கரமான விபத்து, ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க. அந்த இடத்துல யாருமே பொழைச்சி வந்தவங்களே கிடையாது. எங்கள் பையனை மட்டும் ஏசப்பா கிருபையாக காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. வந்தவங்கெல்லாம் வந்து பிள்ளையும் இறந்துருச்சு, பையனும் சாகடிக்க போகிறேன்னு பயங்கரமாக பேசுனாங்க. என்னைய கேவலம் அவமானப்படுத்தி அவ்வளோ கேவலப்படுத்தி பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே இருக்கிற கிணத்துல தண்ணி இல்லைன்னா ஊர் சாக்கடை கொட்டுற மாதிரி குப்பை கொட்டுற மாதிரி அப்படி வார்த்தையை பேசுவாங்க முன்னாடி பின்னாடியும். நான் எதையுமே என் காதில் வாங்கிக்காம ஏசப்பா சொன்ன வார்த்தையின்படி செய்வாருன்னு நம்பிக்கை விசுவாசத்தோடு நாங்கள் உறுதியாக ஜெபம் பண்ணோம். இவங்கெல்லாம் எங்கள் இவங்க பையனுக்கெல்லாம் ஜாதியில் பொண்ணு கிடச்சி இவங்கெல்லாம் நல்ல ஒரு இது பண்ண மாட்டான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஏற்ற வேளையில் என் மகனுக்கு என் மகளை போல் ஒரு நல்ல மகளை ஏசப்பா என் பையனுக்கு திருமணத்துக்கு ஆசீர்வதிச்சு கொடுத்தாரு. கல்யாணம்னு சொன்னோடனேயுமே சர்ச்சுக்கு வரமாட்டோம், பயங்கரமான பிரச்சனை மண்டபத்தில் வெய்யி, நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்தால் எங்களுக்கு சேராதுன்னு, நான் எது நடந்தாலும் எங்களுக்கு சர்ச்சில் தான் பையனுக்கு வேண்டி இருக்கிறோம், அங்கே தான் வைக்கணும் வரலன்னு சொன்னவங்க எல்லாமே சர்ச்சுக்கு வந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, நான் கும்பிட்ற சாமி வந்து நல்ல சாமி, நான் கும்பிட்ற சாமி உண்மையாக என் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. நான் எவ்வளோ தூரம் கடவுளுக்குள்ளே உண்மையாக விசுவாசமாக அவர் மேலே நம்பிக்கையாக இருந்தேனோ அது ஒரு நாளும் வீண் போகாதபடி என் கூட இருந்தவங்க, சொந்தம் பந்தம், எனக்கு தெரிஞ்ச சர்ச்சுக்கு வந்த நண்பர் கூட எனக்கு இருந்த பிரச்சனையில் ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ, இவ என்ன பாவம் பண்ணாலும் இவளுக்கு இத்தனை பிரச்சனை வருது, கடவுள் இருந்தால் இவளுக்கெல்லாம் இப்படி வருமானு அவ்வளோ கேவலமாக பேசுனாங்க. ஆனால் நாங்கள் ஏசப்பா சொன்ன வார்த்தையை மட்டும் நம்பினேன். என் பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் அவ்வளோ ஆண்டவர் அற்புதமாக கூட இருந்து நடத்தி அவர் நாமத்தை எங்களை மகிமைப்படுத்த உதவி செய்தார். அதுக்கப்புறம் ஏசப்பா எங்க இருக்கிறாங்கன்னு உண்மையாக அவங்களாம் இந்த இடத்துல நல்லது தான் செய்கிறாங்க, நம்ம தான் தெரியாமல் பேசணும்னு சொல்லி நிறையா பேர் ஆச்சரியப்பட்டாங்க. எங்கள் மூலம் ஏசப்பா மகிமைப்பட்டார். அதுக்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி சோத்திரம். எங்களுக்காக ஜெபம் பண்ண பாஸ்டர், சபை மக்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா நாம மாத்திரம் எங்கள் மூலம் மகிமைப்பட்டதுக்காக நன்றி, ஸ்தோத்திரம்.